இந்தியா மாதிரியான ஒரு மூன்றாம் உலக நாட்டை ஊழலே இல்லாமல் நடத்த முடியும் என்பதை மோடி அவர்கள் தொடர்ந்து நிரூபித்து வந்திருக்கிறாரே, இதற்காகவே நம் தலைமுறை தலைமுறைக்கும் மோடிக்கு வாக்களிக்கிறார். இதுவரை இதுவரைக்கும் இந்தியாவில் இது பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். நேரு காலத்திலிருந்து ஊழலே இல்லாத நிர்வாகத்தை இந்தியாவில் தர முடியும் என்பதை எனக்கு தெரிய முதலில் நிரூபித்தவர் மோடி அவர்கள். மோடி அவர்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை. இதே நேரத்தில் இந்த இந்த கொரோனா விஷயத்தை காங்கிரஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத பாருங்க. அதாவது காங்கிரஸ் அந்த என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, கொரோனா உற்பத்தி நடக்கிறது இந்திய விஞ்ஞானிகளால ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பாரத் பயோடெக்ல உருவாக்கப்பட்ட அந்த தடுப்பூசியை மட்டும் எதிர்த்து காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணி கொண்டிருந்தது. இந்த இடத்துல ஒன்று நினைவில் கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல மூளை வீக்க நோய், அந்த மூளை வீக்க நோய்க்கான ஒரு தடுப்பூசி பாரத் பயோடெக் தயாரிக்கிறது மூளை வீக்க நோய்க்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த மூளை வீக்க நோய்க்கான அந்த தடுப்பூசியை மன்மோகன் சிங் அரசு சீனாவிடமிருந்து இறக்குமதி செய்தது. நம்மள்ட்டே இருக்கு, இருக்கிறத விட்டுட்டு சைனீஸ் பார்மசூட்டிக்கல் கம்பெனிலேருந்து நம்ம இறக்குமதி செய்யறோம். இங்க அதே போல கொரோனா டயத்துல நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட கொரோனா தடுப்பூசியை எதிர்த்து ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்தார். இது மோடியினுடைய தடுப்பூசி அப்படின்னு அத்தனையும் உடைச்சு, அதே போல கங்கையில பணம் மதக்குது, அது மதக்குது, என்னென்ன முடியுமோ எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அத்தனையும் உடைச்சு இது எதுக்கும் மோடி வந்து பதில் சொல்லிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு எதுவுமே செய்யல. அவர் அவர் கடமையை செய்து கொண்டே போய் கொண்டிருந்தார். காலம் பதில் சொல்லும், மக்கள் உணர்வார்கள், எல்லாம் தெரியும், பார்ப்போம், போய்கிட்டே இருந்தார். இன்றைக்கு கொரோனான்னு ஒண்ணு வந்தது நமக்கு அப்படிங்கறத மறந்து போச்சு. இத்தனை பேர் இங்க உட்கார்ந்துருக்கோம். இதுதாங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி. சர்வதேச அளவுல மோடி சாதித்து இருக்கக்கூடிய சாதனை. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட ரமேஷ் சொன்னார், இந்த கத்தார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கத்தார்ல இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தாங்கிற ஒரு சார்ஜில் இந்தியாவினுடைய கடற்படையில பணியாற்றிய ஓய்வு பெற்ற எட்டு கடற்படை அதிகாரிகளை கைது பண்றாங்க, மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் ஒன்னாம் தேதி குவைத்தில் வச்சு சிஓபி உச்சி மாநாடு நடக்கிறது. அங்க கத்தார் நாட்டினுடைய அமீரை மோடி சந்திக்கிறார். என்ன பேசினார் என்னன்னு தெரியாது. டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அவர்களுடைய மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது. மரண தண்டனை சிறை தண்டனையாக மாற்றப்படுகிறது. ஃபியூ டேஸ் பேக் அந்த சிறை தண்டனையும் ரத்து செய்யப்பட்டு அவங்க அத்தனை பேரும் பத்திரமா டெல்லிக்கு வந்து சேர்ந்தாங்க.
சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னும் புழல் ஜெயில இருந்தே வெளியில வர முடியல. ஆனா மரண தண்டனை பெற்று எங்கேயோ இருக்கக்கூடிய கத்தார்ல இருந்து டெல்லிக்கு கூட்டு கொண்டு வந்து விட்டார் மோடி. எப்படி பாருங்க, இதுதான் திராவிட மாடலுக்கு தேசிய மாடலுக்கு இடையில இருக்க வித்தியாசம். இதெல்லாம் அதாவது மோடி எந்த அளவுக்கு சர்வதேச லெவல்ல இந்தியாவுடைய பெருமையை உயர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்லணும். அதாவது மெக்சிகோவுடைய அதிபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் வந்து லோபஸ் ஒப்ரடார் அவர் வந்து ஒரு முக்கியமான கருத்தை முன்வைக்கிறார். கடந்த ரெண்டு மூணு வருஷமா கொரோனால நச்சு நங்கி ஒண்ணுமில்லாம போயிட்டோம். கிட்டத்தட்ட பல நாடுகள் வந்து பேங்க்ரப்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஏதாவது போர் அது இது நடந்தா எந்த நாடு தாக்கு பிடிக்க முடியாது, மொத்த உலகுக்குமே அது கேடு. அதனால அடுத்தது அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸுக்காவது உலகத்துல எங்கேயும் போர் நடக்கக்கூடாது. இப்படி போர் நடக்கக்கூடாதுங்கிறத கண்காணிக்கிறதுக்காக மூன்று பேரை கொண்ட ஒரு குளோபல் பீஸ் கமிட்டி ஒன்றை நாம ஃபார்ம் பண்ணுவோம். அது வந்து லோபஸ் ஒப்ரடாருடைய சொந்த கருத்து. அவர் சொல்லுகிறார், மூணு பேரை கொண்ட ஒரு கமிட்டியை நம்ம ஃபார்ம் பண்ணலாம். இது மூணு பேர்ல சர்வதேச அத்தனை பேருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற அடிப்படையில் ஐநாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் இருக்கட்டும், அவர் ஒருத்தர், ஒரு மெம்பர். ரெண்டாவதா உலகின் மிகப்பெரிய சமயத்தின் ஒரு மதத்தின் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் போப்பாண்டவர் இருக்கட்டும். மூன்றாவதாக உலக நாடுகள் அத்தனை பேராலும் மதிக்கப்படுகிற தலைவர் என்கிற முறையில் மோடி இருக்கட்டும் என்று லோபஸ் ஒப்ரடார் சொல்லுகிறார். ஏன் சார், இந்த மெக்சிகோ பிரசிடென்ட்டுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? எத்தனை தலைவர்கள் உலகத்துல உண்டு? அமெரிக்கா பிரசிடென்ட் இல்லையா, பிரெஞ்சு பிரசிடென்ட் இல்லையா, எத்தனை பேர், அத்தனை பேரை விட்டுட்டு அவர் வந்து மோடியின் பெயரை சொல்லுகிறார் என்றால் மோடியுடைய இன்ஃபுளுயன்ஸ் எப்படி இருக்கும்? கத்தார்லலாம் அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் மரண தண்டனை விதிச்சாச்சு அப்படின்னா முதலையினுடைய வயிற்றுக்குள்ள போயாச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஜீரணம் தான். ஆனால் அங்க மரண தண்டனை விதிக்கப்பட்டது பாருங்க, அவங்களுக்கு யம தர்மராஜாவும் சித்திரகுப்தனும் எழுதிய அந்த ஓலையவே மாத்தி எழுதி இருக்கிறார் மோடி. இது எவ்வளவு பெரிய தலைமை, எப்படிப்பட்ட ஒரு லீடர்ஷிப். இதை வந்து நீங்க மோடியை எதிர்க்கலாம் பல கோணங்கள்ல, ஆனால் அட்மையர் பண்ண வேண்டிய நேரத்தில், அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய இடத்துல நடுநிலையோட அப்ரிஷியேட் பண்ண வேண்டாமா? இதை கூட இங்க இருக்கிற ஊடகங்கள் கண்டுகொள்ளவில்லை. மோடி பதவியேற்ற ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துக்கு அப்புறத்துல இருந்து அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியால ஒரு சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது கிடையாது.
ஒரு தொடர் குண்டுவெடிப்பு இந்த இந்தியாவில் ஏற்பட்டது கிடையாது. இந்தியாவை அத்தனை பாதுகாப்பாக பத்திரமாக மோடி அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஒரு காரணத்துக்காகவே நாம் வந்து காலாகாலத்துக்கும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும். இத்தனைக்கும் மோடி பதவி ஏற்கிறதுக்கு ஓராண்டுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹைதராபாத்ல ரெண்டு இடத்துல அடுத்தடுத்து சீரியல் பாம் பிளாஸ்ட் பதினெட்டு பேர் இறந்து போகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மும்பையில சீரியல் பாம் பிளாஸ்ட் உங்களுக்கே தெரியும், பன்னெண்டு இடத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் பரிதாபமாக செத்து போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல பன்னெண்டு இடத்துல சீரியல் பாம் பிளாஸ்ட் ஐம்பத்தி எட்டு பேர் மரணம் அடைந்தார்கள். ஆனால் மோடி என்கிற ஒரு மாமனிதர் ரெண்டாயிரத்தி பதினாலு மேல வந்தார். அதற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் ஒரு சீரியல் பாம் பிளாஸ்ட் கிடையாது. இது மோடியோட சாதனை, ஒரு மிகப்பெரிய சாதனை. கொரோனா பெருந்தொற்று உலகத்தையே ஆட்டி படைத்தது. இதுல பெரிய பெரிய அறிவுஜீவிகள், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, அவங்க இவங்க, அண்டார்டிகா, எங்கெங்க இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் இதை இந்தியா தாங்காது, இதே சீரியல போயிட்டு இருந்தா இப்படி ஒரு இந்த ப்ரோக்ரசிவ் ரேட்டிங்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இறந்து விடுவார்கள், ஒன்றும் செய்ய முடியாது, என்னென்ன நெகட்டிவா பஜனை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணினாங்க. ஆனால் இதை மோடி எப்படி ஹேண்டில் பண்ணார்ங்கிறத பாருங்க. உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டத்தை மோடி தொடங்கி வைக்கிறார். மோடி தொடங்கி வச்சால் முதல் பத்து கோடி தடுப்பூசிகளை எண்பத்தஞ்சு நாட்கள்ல நம்ம போடுறோம். அதற்கு அடுத்த பத்து கோடி தடுப்பூசிகளை நாற்பத்தஞ்சு நாள்ல நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல போட்டு முடிக்கிறோம். இப்படியே போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது நாளில் நூறு கோடி தடுப்பூசிகளை நாம் போட்டு சாதித்தோம். கற்பனையே பண்ண முடியாது இந்த சாதனை. எவ்வளவு பெரிய சாதனை இது. ஆக்சுவலா இதை வந்து நான் கம்பேர் பண்ணி சொன்னா தான் இதனுடைய மகத்துவம் புரியும். அதாவது இந்தியாவில வந்து டிபியை ஒழிக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தேவைப்பட்டன. இந்தியாவில போலியோ சொட்டு மருந்து அத்தனை பேருக்கும் கொடுப்பதற்கு இருபது ஆண்டுகள் தேவைப்பட்டன. ஆனால் நூறு கோடி தடுப்பூசிகளை செலுத்துவதற்கு மோடிக்கு ஒன்பதே மாதங்கள் மட்டும் தேவைப்பட்டது. எவ்வளவு பெரிய சாதனைங்க. அதுல இன்னொன்னு, மோடியுடைய பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல நடக்குது. மோடியோட பிறந்த நாள் அன்னைக்கு மோடி வந்து அத்தனை பேருக்கு தடுப்பூசி ஸ்பெஷல் டிரைவ் ஒன்று கொடுக்கிறார். ஒரே நாள்ல ரெண்டரை கோடி பேருக்கு தடுப்பூசி போடப்படுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திராவிட மாடல்ல தலைவர்களின் பிறந்த நாள்னா ஜெயில இருக்க கிரிமினல்லாம் வெளியில விடுவாங்க. ஆனா மோடி பிறந்த நாள் என்று அத்தனை பேருக்கு தடுப்பூசி போடுகிறார். காங்கிரஸ் காலம் இருந்த வரைக்கும் கோடின்னு சொன்னா அது ஸ்கேமை குறிக்கும். மோடி காலத்தில் தான் கோடி என்று சொன்னால் அது தடுப்பூசிகளின் எண்ணிக்கையை குறித்தது.
இப்படி இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் சாதனை அவர் செய்தார். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு சாதனை ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, உலகத்தின் மிகப்பெரிய தடுப்பூசி திட்டம். கோடான கோடினா இப்படி அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கான கோடி இல்லை, லட்சக்கணக்கான கோடியை அதை கொட்டி இருப்பாங்க. ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசம். நம்ம வந்து மக்கள் தொகையில சீனாவை சர்பாஸ் பண்ணிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை காப்பாற்றணும்னா எத்தனை லட்சம் கோடியை கொட்டியிருப்போம், எவ்வளவு செஞ்சிருப்போம். இதுல அலுப்பே இல்லாம லேச கடைக்குன்னு காட்டி இருந்தாலே எத்தனை ஆயிரம் கோடியை சுருட்டி இருக்க முடியும். ஆனா ஒரு நயா பைசா லஞ்ச ஊழல் நடக்கல. இது என்ன ஆச்சரியம்னா, இந்த தடுப்பூசி திட்டத்துல ஒரு ஊழல் நடந்ததாகவும் முறைகேடு நடந்ததாக இதுவரைக்கும் எந்த எதிர்கட்சிகளும் சொன்னதில்லை. ராகுல் காந்தி எங்கடா சாக்குன்னு தேடிட்டு இருக்காரு, அவர் கண்ணிலேயே படல.